படிங்களேன், பாட்டு படிங்க பார்ப்போம். ஏதாவது ஒரு பாட்டு படிங்களேன். இசை கேட்டால் புவி அசைந்தாடும். அது நம்ம எல்லாரும் முடிஞ்சே எடுக்கணும்ல, அப்புறம் ஒரே இடத்துலலாம் ஒரு முஞ்சியால இருக்கான். இசை சரி, ஒரு பாட்டு படிக்க, பாட்டு படிக்க தெரியணும்ல, அப்போ தானே கொட்டை அடிக்க முடியும். இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருளாகும். வேளாம் கடலும் வானும் நிலவும் என்னுடன் விளையாடும். வேற பாட்டு படிங்களா? ஒரு பாட்டு படிக்க தெரியணும்ல, கொட்டை அடிக்க போறவங்களுக்கு பாட்டு தெரியணும்ல.
பாட்டு படிக்க தெரியுமா? அந்த ராம பையனை காணுங்க.
ஆமா, பாட்டு தெரிஞ்சால் தானே அதுக்கு ஏத்தாப்புல மேலே அடிக்க முடியும். பாட்டு தெரியல எப்படி அடிக்க முடியும்? இந்த பாட்டு படிங்க அப்போ, படிங்களேன் பாட்டு. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, அந்த பாட்டு படி பார்ப்போம். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, விதி வேண்டும் ஏழைக்கு. பாட்டு படிக்க தெரியல, கொட்டு படிக்கனாலும் பாட்டு படிக்கணும்ல. நான் தான் பாட்டு படிக்க, அவங்க படிக்க தெரியல. பாட்டு படிக்க தெரிஞ்சாதானே கொட்டு அடிக்க முடியும். இது வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். எப்ப பாட்டு படிக்க தெரிஞ்சாதானே கொட்டு அடிக்க முடியும். இந்த பாட்டு, இந்த பாட்டு படி, இந்த பாட்டு படி. பாட்டும் நானே, பாட்டு படிப்பா பாப்போம். பாட்டும் நானே பாவமும் நானே. என்ன பாரு, பாட்டு படிக்க தெரியணும்லாடா கொட்டு அடிக்க உங்களுக்கு.
நான்
அப்போ அவனும் பாட்டு படிக்க தெரியணுங்களா? என்ன பிள்ளை பாட்டும் நான். சரி, நீங்கள் டான்ஸ் ஆடுங்க, நீங்கள் டான்ஸ் ஆடுங்க, டான்ஸ் ஆடுங்க, நான் பாட்டு படிக்கிறேன். வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன். ஒரு பாட்டு படிப்பா, ஒரு பாட்டு படி. பாட்டு பாட்டும் நானே. ஆன பேர் அழகா படிக்க. இவன் தான் லாயக்கி. உங்களுக்கெல்லாம் டம்மி. நீங்கள் படிடா, எடா நீ படிடா. பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே, அசையும் இசையில் இயற்கை நானே, அரியாய் மனிதா உன் ஆணவம் பெரிதா பாட வந்தனா. அப்படி படிக்கணும்லடா. சரி, தள்ளி இருங்க படிக்க. ஏன்னா கொஞ்சம் படிக்க மற்றவங்களுக்கு பாட தெரியும், பாட்டு படிக்க தெரியும். ஏடா ஏடா கொட்டை அடிக்காங்க, பாட்டு படிக்கிற பாட்டு படி, பாட்டு.
நான் வந்து ஜாயிண்ட் பாட்டு ஜாயிண்ட் இல்லாம படிப்பேன்.
அப்ப ரெண்டு பேரும் படிங்கடா. இடிக்காம இருங்கடா, அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாடா. ஒரு டீசெண்டாக இருங்கடா. இந்த படிடா, அடுத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம். படிங்க படிங்கடா, நீங்க இடிக்காம இருங்க. படிங்க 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 படிங்கடா எடா, கலைஞர்களுக்கு பாட்டு டான்ஸ் எல்லாம் தெரியணும்ல, படிங்களேன். செல்லாத்தா செல்ல மாரியத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா, கண்ணாத்தா எங்கள் காவலத்தா எங்கள் கண்கள் இரண்டில் என்ன பயன் என்று சொல்லாத்தா, என்ன நடமையை இந்த உலகுக்கு எடுத்து தராத்தா, இந்த ஜென்மம் எடுத்த என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் நாடி நில்லாத்தா. ஏய், கொடுங்க. ஐயோ, ஐயோ, சாவியெல்லாம் இருக்கு, எடுத்து.